அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், பிள்ளைகளுக்கு ஏதாவது ரைஸ் மாதிரி கொடுக்க முடியாது, வேறு ஏதாவதுனா டிஃபன் இட்லி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா இந்த தக்காளி சட்னி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாங்க. இப்போ என்னென்னா அறநூறு கிராம் தக்காளி, நானூறு கிராம் வெங்காயம், இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இஞ்சி, இது உப்பு போட்டு சட்டியில் வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடியே எண்ணெயில் நல்லெண்ணெய் வச்சு வதக்குங்க. அதுக்கு முன்னாடி எண்ணெயில் கடலைப்பருப்பு அல்லது உளுத்தம்பருப்பு, உங்களுக்கு எந்த பருப்பு பிடிக்குதோ அது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு வச்சுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு அதையும் வ வறுத்து எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கேன். சி கட்டி பெருங்காயம் உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு ஒன்று பொரித்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதக்கி வச்சுட்டு அதோடய சேர்த்து ஒரு கருவேப்பிலை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் மல்லிச்செடியும் ஓரளவுக்கு போட்டிருக்கேங்க. அந்த ஃப்ளேவருக்கு தான் வாசம் நல்லாயிருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அரைச்சிருங்க. வறுத்து வச்சுருக்கிற சாமானையும் தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிருக்கோம்ல அதோட சேர்த்து பருப்பெல்லாம் சேர்த்து வதக்கி ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சிருங்க. அரைச்சிட்டு திரும்ப தாளித்து விடுங்க. தாளித்து விட்டுட்டு கருவேப்பிலை, கடுகு, என்னென்ன வேணுமோ பெருங்காயம், அப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ட்ராவல் பண்ணும்போது திரும்ப ஒரு தடவை நம்ம வ வதக்கி விட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து மத்தியானம் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சிடணும். அப்போ தான் அது கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.